குடும்ப சாந்திக்கு வந்துடும்.
சொல்லுவேன். ஏன் வரும்?
ஆமாம், சந்தி சிரிச்சிருமே.
அதாவது ஒரு காலத்தில் சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொன்னால்
என்ன? சரி,
சரி,
விறுவிறுப்பாக போவோம்.
ஆமாம்.
அப்போ அந்த அம்மா என்ன தெரியுமா செய்வா?
என்ன செய்வா?
ஜீ தமிழில் 12 மணிக்கு சொல்வதெல்லாம் உண்மை போடுதாம்னு சொன்னால் இந்த அம்மா 11:30க்கே சாப்பாட்டு வேலையை முடிச்சிருவா.
சரி, முடிச்சு வச்சுட்டு டீ முன்ன போயிடுவா.
வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு 12 மணிக்கு உட்காந்து பார்க்க டிவி சொல்வதெல்லாம் உண்மை முடிஞ்ச பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவா.
சரி, அதுக்கப்புறம் தான் எல்லார் கதையும் கேட்ட உடனே எப்போ இப்படிலாம் இருக்காங்க.
ஏன்னு சொன்னால் அடுத்த குடும்ப கதை கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்ல.
சரி, அதில் வேற கூட அடிப்படி வந்துடும் தெரியுமா? அதில் என்ன பிடிச்சி அடிச்சு போடுவாங்க.
அதே போலவே என் தாயகப்பட்ட பார்வதாதேவியானவள் ஆண்டவன் சிவபெருமானத்தில் இருக்கிறார்.
சரி, என்னம்மா கேட்க?
ஆண்டவா வரம்பொருள, இன்னைக்கு எனக்கு ஒரு தெரிஞ்சாவணும் ஐயா.
என்னம்மா என்ன உண்மை தெரியணுங்க?
அத்தான் பகவானே, பாரில் உள்ள மக்களுக்கு வடியிழக்க போகும் பொழுது, நீங்கள் படைத்த உயிர்களுக்கெல்லாம் வடியிழக்க போகும் பொழுது என்னை விட அழகு பெண்ணை கண்டதுண்டா?
என்ன பார்வதி? போகும்போது சரி, என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஆண்டவா பரம்பொருளை, படைத்ததோறும் மக்களுக்கு வடியிழக்க போகும் பொழுது
என்ன? பகவான் படியளக்க போகும்போது
பார்வதியால் என்னை விட நீங்க அழகு பெண்ணை கண்டதுண்டா
ஆமோ,
அப்படி என்று சொல்லும் பொழுது,
ஒரு வீட்டுக்காரரு வீட்டுக்கார அம்மாட்ட, வீட்டுக்காரர்கிட்ட வீட்டுக்கார அம்மா என்னை விட அழகான பிள்ளைய எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு கேட்டா, வீட்டுக்காரரு உன்னை விட உன் தங்கச்சி எவ்வளோ சூப்பராக இருக்கா தெரியுமா பிள்ளை
என்ன கேட்டா வீட்டுக்காரர் என்ன சொல்லணும்? என்ன ஐயா ரொம்ப அழகா இருக்கான்னு சொன்னால் போதும்ல.
இப்படின்னு வீட்டில் சொல்லிட்டாருன்னு வைங்களேன், என்ன நடக்கும் அந்த வீட்டில்?
என்ன நடக்கும் அந்த வீட்டில்? சண்டை தான் நடக்கும்.
அதாவது அந்த அம்மா குளிக்காம ஒரு சேலை எடுத்து கட்டி ஒரு 2 செண்டை கிண்டை அடிச்சு சும்மா தலை நிறைய பூ வச்சு ஒரு செயினை கிண்டை அள்ளி போட்டு வந்து கேப்பா, ஏத்தான் ஏத்தான் நான் நல்லா இருக்கேனா, இங்க பாருங்க நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு சொல்லுங்க
என்ன கெட்டி அடிச்சு வச்சு அடே அப்பா ஏத்தான் என்ன பிள்ளை அழகா இருக்கிய பிள்ளை, சூப்பரா இருக்க.
இந்த சேலையால் உனக்கு அழகா,
அப்படின்னு சொல்.
ஆமா
உன்னாலும் இந்த சேலைக்கு அழகா.
அழகா.
இந்த சேலையை நம்ம கடனுக்கு தான் எடுத்தோம்.
ஆமா.
கடனுக்கு எடுத்த சேலையை நீ கட்டியிருக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா?
அடே அப்பா அப்பா.
இந்த சேலையை எப்படியும் இன்னும் 20 வாரம் கழித்து தான் நம்ம கட்டி முடிக்க போகிறோம்.
ஆமா சரிதானே?
அப்போ அந்த கேள்வி இந்த ஐயாட்ட கேட்காருன்னு சொன்னா இந்த அம்மா என்ன சொல்லணும் தெரியுமா?
சரி சொன்னா என்ன சொல்லுவா?
இந்த ஐயா என்ன சொல்லணும்?
என்ன சொன்னா?
ஏப்ல ஏன் இந்த குறுப்பு சேலை உனக்கு தானே அழகா இருக்கு, இந்த தெருவில் எத்தனை பேர் கேட்டிருக்கா அவளுக்கு நல்லா இருக்கா, உன்னால அந்த சேலை எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமாடி
ஏய் ரொம்ப எடுப்பா இருக்க. இல்லை இல்லை இல்லை, உனக்கு தான் நல்லா இருக்கு. நீ கெட்ட போய் தான் சேலைக்கு ஒரு அழகு, உனக்கு ஒரு அழகு.
அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம்
நீ மொத்தமாக கட்டி செல்ஃபி எடுத்து வச்சிருக்கல, நீ மட்டும்தான் அதில் நல்லா இருக்க அப்படின்னு செல்ஃபியை பார்த்து வீட்டுக்காரர் சொல்லுவார்.
ஆமாம் சொல்லுவார்ல.
அப்படி இல்லாம எவ்வள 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 இந்த
ஆ எவ்வளோ என்ன ஏ சொல்லுங்க. ஆ என்ன
சேலைய உன் தங்கச்சி மட்டும் கட்டியிருந்தான்னு வச்சுக்கோயேன், ஏ அப்பா சேலை அழகா அவ அழகான்னு என்னால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு மட்டும் சொன்னாருன்னு வச்சுக்கிடுங்க, அந்த மனுஷன் திண்ணையில தான் கிடக்கணும், பழைய கஞ்சி கூட ஊற்ற மாட்டான்.
அட்டேப்பா இதோட அழகா இருக்குமே. சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. என்ன நடக்கும்? ஆமாம், ஒட்டு திருந்து கால கால அப்படி கிடப்பாரு.
ஆமா, அதே போலவே கைலாசம் மலையதில
சரி, ஆமாம். என்னம்மா?
மதாயி
என் ஆண்டவன் சிவபெருமானத்தில் கேட்கும் பொழுது என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
கேட்கும்போது என்னம்மா சொல்கிற?
ஏடி அம்மா பார்வதி,
பார்வதிய
பார்வதியே
அம்மா பார்வதி,
பார்வதிய
நீ என்னுடைய
பார்வதியே
வார்த்தை கேளு
ஏடி அம்மா பார்வதியே
பார்வதிய
என்னுடைய வார்த்தைகளே.
ஏ அடி அம்மா பார்வதி, நீ என்னுடைய வார்த்தைய நான் படியழகு போகும்போ இந்த ஆதிசக்தி அழகை போல, இந்த ஆதிசக்தி அழகை போல் நான் அகிலத்தில பார்த்ததில்.
பார்வதிய கேளு போதி போலே போலே யாரதில்லை
ஏ ஆதிசக்தி அழகை போலே, ஆதிசக்தி அழகை போலே இந்த அகிலத்தில் யாரும் இல்லை.
ஏ அம்மா அம்மா பார்வதியா, நீ என்னுடைய வார்த்தைய நான் ஆதிசக்தி அழகை போல் இந்த அகிலத்தில பார்த்ததில் இந்த ஈஸ்வரிய அழகை போல் நான் இருளகில் பார்த்தது இந்த பார்வதிய அழகை போல், இந்த பார்வதிய அழகை போல் நான் பருளகில் பார்த்ததில்லை.
பார்வதிய வார்த்தை கேளு போலே யாத்ததில்லை அழகை போலே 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 இல்லை.
ஏ பார்வதி அழகை போலே, பார்வதி அழகை போலே ஏ மாநில மதலே.
அப்படியே ஆதிவெள்ளி கைலாசத்திலே என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொல்கிறார், அடியே அம்மா பார்வதி, பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் அடியிழக்க போகும் பொழுது,
ஆமாதாயி, என்னம்மா சொல்கிற? என்னத்தான் என்னத்தான்? அதாவது இந்த தாய்மார்கள் மாப்பிள்ளையை கூப்பிடுறதை வச்சு அவங்களுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு கல்யாணம் முடிச்சுங்கிறத சொல்லிடலாம்.
எப்படி கூப்பிடுவாங்க?
வீட்டுக்காரரை வந்து கூப்பிடுற சைஸில் ஸ்டைலில் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமா, எப்படி?
அதாவது கல்யாணம் முடிஞ்சு 3 மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கிடுங்களேன்.
என்ன புது மாப்பிள்ளை புது பொஞ்சாதி.
இந்த அம்மா சொல்லுவா, ஏத்தா ஏத்தா என்ன குழம்பு வைக்கட்டும், என்ன குழம்பு வைக்கட்டும் அப்படின்னு கேட்பா.
அத்தான் ஏத்தான் என்ன குழம்பு தான் வைக்கணும் சொல்லுங்க அத்தான்.
3 மாசத்துல.
அடேங்கப்பா, என்ன வளைவு குலைவு.
பிற ஒரு 7 மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கிடுங்க.
7 மாதம் ஆகிட்டுன்னு வைங்க.
போன் அடிப்பா, ஐயா ஐயா என்ன குழம்பு வைக்கணும் அப்படின்னு கேட்பா.
ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா இப்படின்னு கேட்பா.
பிற ஒரு வருஷம் கழிந்துன்னு வச்சுக்கிடுங்க.
ஒரு வருஷம் ஆகிட்டுன்னு வைங்க.
பிற போன் அடிப்பா, ஏ ஏ என்ன குழம்பு வைக்கணும்?
ஏ ரொம்ப லட்சணமாக இருக்கு. ஏ வீட்டுக்காரர்.
ஏ ஆமாம்,
சொல்லுதாங்கல்ல.
யார் சொல்லுவா?
ரொம்ப அழகாக இருக்காரு.
ஒரு ஆளும் சொல்ல மாட்டாங்களே. அப்படி
சொல்ல மாட்டாங்க,
சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க?
என் வீட்டில் என் வீட்டுக்காரி சொன்னது கிடையாது. என் பிள்ளைகிட்ட வேணா கேட்டு பாருங்க.
ஆமாம்.
ஏய் அப்படின்னா ஏ அப்படின்னாலே ஒரு முழி முழிப்பேன்,
ஏய் ஏன் அத்தா ஆ பயந்துருவாங்க.
அவ்வளோதான்.
நம்புத மாதிரி இருக்கா?
ஆமாம், நம்பலாம்ல.
நம்பிட்டீங்களா?
நம்புதீங்களா?
ஆமாம், நம்புவாங்கல்ல.
இந்த காலத்துல இப்படி நடக்கணும் நீங்க நம்புதீங்களா?
நம்ப முடியலா?
ஆமாம்.
அதாவது
என்ன?
சரி, கூப்பிடுவா.
ஒரு வருஷத்துல இப்படி கூப்பிடுவா, பிற ஒரு 2-3 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கிடுங்க.
ஒரு 3 வருஷம் ஆகிட்டுன்னு வைங்க.
இவன் போன் எடுப்பா, ஏழை சாப்பிட வாரியா வரலையா,
ஏ வாரியா வரலையா, மணி என்ன ஆச்சு?
சீக்கிரம் வந்தேன்னா சோறு கிடைக்கும், நான் வேற சோத்துல தண்ணி ஊற்றிட்டு நான் பாட்டு படுத்துக்கிடுவேன்
சரி, அவ்வளோதான். பழைய கஞ்சி இல்லாமல் கிடப்போ.
அப்படின்னு பேசுவோம். 5 வருஷத்துல ஒரு 10-15 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கிடுங்க.
சரி, அவ்வளோதான். ரொம்ப சிக்கலாகி போயிடும்.
உங்களோட நிலைமையெல்லாம் இப்போ சொன்னோம்னு சொன்னா ஒரு ஆளு கோயில இருக்காது, எல்லாரும் ஓடிடுவாங்க.
பார்த்துக்கிடுங்க. நம்ம குடும்ப கதையை சொல்லு, மைக்கில் சொல்லு. ஆனால் டிவி வேறு எடுக்காங்க, யூடியூப்பில் லைவ் ஓடுது, எல்லோரும் கேட்கட்டு போ.
அப்படி நடக்கல.
நான் வீட்டுக்கே போக முடியாது பிறகு.
ஆமா.
நீ மட்டும் வீட்டுக்குள்ளே போ, நான் வெளியில் தான் இருக்கணும்.
அப்போ கல்யாணம் முடியும் பொழுது புதுமண தம்பதிகள் இருப்பாங்க.
சரி, என்ன? சரி,
பிற வருஷம் ஆக ஆக மரியாதையும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போயிடும்.
பிற மாப்பிள்ளையுடைய வீக் பாயிண்ட்லாம் தெரிஞ்சு போகல, பிற இருந்தாலும் கிளி.
அதாவது எதுக்கு மரியாதை குறையுதுன்னு சொன்னா, இந்த ஐயா ஒரு 1000 ரூபாய்க்கு உழைச்சிட்டு வரேன்னு சொன்னா 1000 ரூபாய் இந்த அம்மா கையில கொடுக்கணும்.
சரி, எதுக்கு? சரி, ரொம்ப லட்சணமாக இருக்கா. அவன் நேராக போய் சேலை எடுக்கையும் வளையல் எடுக்கையும் ஊசி வாங்கையும் பாசி வாங்கையும்.
ஆமாம்
அதாவது எவ்வளவுதான் இந்த அம்மா ஊசி பாசி வாங்கினாலும் மிச்சம் பிடிச்ச வைக்கிறது இந்த அம்மா கையில மட்டும்தான் இருக்கும்.
என்ன வாங்கினாலும் சரி,
ஆம்பளையால எவ்வளவு நினைச்சாலும் மிச்சம் பிடிக்க முடியாது.
அங்கே எங்கே உருண்டு எந்திரிச்சு கடைசியில் எவ்வளோ ஒரு 100 ரூபா இருந்தா தாயேன்.
அதாவது அதாவது அந்த ஆம்பளை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, 500 ரூபாய் வேலைக்கு போயிட்டு 500 ரூபாய் அந்த அம்மா கையில கொடுக்கான்னு சொன்னா கொடுக்க மாதிரி கொடுக்கணும், வாங்குற மாதிரி வாங்கணும்.
ஆ, எப்படி கொடுத்தான்னு சொன்னால் கொடுக்க மாதிரி கொடுத்துட்டு அப்படி வாங்குற மாதிரி வாங்கிடணும்.
என்ன ஒரே வேட்டு சட்டையே போகுது
அது ஏதோ ஒரு குரூப் செட்டு, அவங்களுக்குள்ள குரூப் இது.
ஆமாம்.
அப்படியா?
இது சில்ட்ரன் குரூப்ஸ்.
ஆ
ஆ
எப்படி போகுது? வருங்கால மாப்பிள்ளை சட்டை காலரை அப்படி ஏற்றி விட்டுருக்கு பாரு.
ஒரே ஒயிட்டா போகுது, அதான் பார்த்தேன்.
அப்படி போட்டுட்டு போனால் கூட்டத்தில் சீக்கிரமாக கல்யாணத்துக்கு நம்ம பிள்ளைக்கு ஏற்பாடு பண்ணணும்னு பெற்றவங்க நினைப்பாங்கல்ல, அதுக்கு தான் நான் எப்படி போகிறேன் பார்த்தியா, சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லி அர்த்தம்.
ஓ, அப்படி யோசிக்கிறதுக்காண்டி போடுதாங்களா? ஓ, சொல்லாம சொல்லுதாங்க.
ஆமாம்.
சரிதானே?
ஆ சரி.
அப்போ அதாவது 500 ரூபாயை உழைச்சிட்டு வந்து நம்ம கையில கொடுக்காருன்னு சொன்னா கொடுக்க மாதிரி கொடுக்கணும், வாங்குற மாதிரி வாங்கணும்.
ஆ சரி. ஆமாம்.
எப்படி செய்யணும் தெரியுமா?
எப்படி?
500 ஏப்பில இங்கே பாரு, இன்னைக்கு 500 ரூபா தான் சம்பளம்
என்ன? அத்தான் சம்பளம் 500 ரூபா, 500.
அப்படின்னு 500 ரூபாயை கொடுத்துட்டு
வீட்டுக்கார மட்டும் அப்படி டப்புக்கு டப்புக்குன்னு கொடுத்துட்டு என்ன?
பிற சொல்லணும், ஏப்பில ஏப்பில
ஆ,
ஆ
எனக்கு உடம்பெல்லாம் வலிக்கு பார்த்துக்கோ, 3 நாளாக கண்ணு முழிச்சு வேலை பார்த்துருக்கேன், அதனால ஒரு 145 மட்டும் தந்தேன்னு சொன்னா,
உடம்பெல்லாம் கை கால்லாம் வலிக்கு. சரி, 145 என்ன பாடு படுத்தது பாரு. சரி, ஆ,
அதாவது 145க்கு வேலிசன் இருக்க தண்டிக்கு தான் வண்டி ஓடும்.
இருக்குமில்ல, சார்ஜ் இறங்கிட்டா சொலக்குன்னு கிடக்கும்.
145 வேலிசன் முடிஞ்சுன்னு வச்சுக்கிடுங்க.
சரி,
அப்பா
ஆ
சரி.
Hello hello. அப்போ 145 வேல்யூஷன் முடியுதுன்னு வச்சுக்கிடுங்களேன்.
ஆ சரி.
எந்த உலகத்தில் இருக்காருன்னு அவருக்கே தெரியாது.
எங்கன படுத்து கிடக்காருன்னே அவருக்கு தெரியாது.
தெரியாதல்ல.
ஆமாம்,
அப்போ நைஸா நம்மகிட்ட ஒரு 159 வாங்கிடணும்.
பயங்கரணும்.
150 வாங்கிட்டோம்னு சொன்னா தாத்தாட கேப்பமா கணக்கு எப்படி படிச்சிருக்காருன்னு கேட்போம்.
சரி.
எப்பா எப்படிம்மா?
தாத்தா 500ல 150 போனா மிச்சம் எத்தனை?
என்ன மிச்சம் 350 இருக்கு.
350 இருக்கு.
ஆமாம்.
இந்த 350 அந்த ஐயா என்ன தெரியுமா சொல்லணும்?
என்ன செய்யணும்?
எவ்வளோ எவ்வளோ டீயே குடிக்கல ஒரு 50 ரூபா தந்தேன்னு சொன்னா உனக்கு எனக்கு டீயை வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு போண்டா வாங்கிட்டு வரும் பிள்ளை அப்படின்னு சொல்லி 50 ரூபாய் நைஸாக வாங்கிடணும்.
என்ன சொல்லுங்க. ஒரு டீயை குடிச்சிட்டு சரி தாம்பில் 50 ரூபா தாப்பில். ஆமாம், அதுவோ 300 ரூபா இருக்கு.
அப்போ அது போக 300 ரூபாய் இருக்கு.
இருக்கு.
இப்போ இந்த 300 ரூபாயில என்ன தெரியுமா செய்யணும்?
என்ன செய்வாங்க?
ஏப்ல ஏப்ல அத்தா வேற 3 நாளைக்கு வேலைக்கு போயிட்டேன், நீ கறி எடுத்து சாப்பிட்ருக்க மாட்டேன், அதனால ஒரு 200 ரூபா தந்தேன்னு சொன்னா அரை கிலோ கோழி கறி எடுத்துட்டு வரட்டா
ஏய் என்ன? ஆமாம் ஆமாத்தான் சொன்னா அரை கிலோ கோழி காணா இல்லை நமக்கு.
போதும்ல நம்ம ரெண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி 200 ரூபாய் நைஸா வாங்கிடுவா.
போதுமா போதுமா. சரி.
அப்போ 300ல 200 போனா மிச்சம் எத்தனை?
மிச்சம் 200 போனால் மிச்சம் சரியாக போச்சுல.
மிச்சம் எப்படி சரியா போவோம்?
300ல் 200 போனால்
எப்படி பார்த்தா கணக்கு தாத்தா. 300ல 200 போனா சரியா போச்சான்.
சரி.
எங்க தாத்தா கணக்கு டீச்சர்கிட்ட படிச்சிருக்காரு.
ஆமாம், டீச்சர்கிட்ட படிக்க தான் கணக்கு தப்பாக தப்பாக வருது.
வருமில்ல.
சரி.
அப்போ 300ல 200 போனா மிச்சம் 100 ரூபாய் இருக்கு.
என்ன இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த மிச்சம் 100 ரூபாய் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
எவ்வளவு ஏன் அரிசி இருக்கான்னு பாரு.
ஏ இல்லை, அரிசி இல்லை.
போய் அரிசி இல்லை பாத்தியா?
ஆமாம், முடியாதுல்ல.
அரிசி இல்லாம சோத்த வாங்கி சாப்பிட முடியுமா? கொண்டாந்த 100 ரூபாய போய் அரை கிலோ அரிசி வாங்கிட்டு வார் அப்படின்னு சொல்லி 100 ரூபாயை வாங்கிடுவார்.
கொண்டா வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்துருதானே. சரி.
அப்போ 500 ரூபா கொடுத்த மாதிரி ஆச்சு, 500 ரூபாயை திருப்பி வாங்கின மாதிரி ஆச்சு.
வாங்கின மாதிரி ஆச்சு. ஆமாம்.
இந்த அம்மா மனசுல நினைப்பா, நம்ம மாமா வேலைக்கு போயிட்டு 500 ரூபாய் சம்பளத்துல தந்துட்டாரு, நம்ம கையில கொடுத்துட்டு நம்மகிட்ட வாங்கிட்டு போறாரு
என்ன மாமா நம்ம கையில் கொண்டு கொடுத்தாவல, எப்போ இப்படி புருஷன் கிடைக்கணுமா நமக்கு?
அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க.
ஆமாம்,
அப்ப கொடுக்க மாதிரி கொடுக்கணும், வாங்குற மாதிரி வாங்கிடணும்.
பிடுங்குற மாதிரி பிடிக்கணும்.
அதே போலவே கைலாச மலையிலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான், எம்மா பார்வதி, பாரிலுள்ள மக்களுக்கெல்லாம் படியிழக்க போகும் பொழுது ஆதி சக்தி அழகை போல அகில உலகத்திலே பார்த்ததில்லை, பார்வதியை அழகை போல பார் உலகளையும் பார்த்ததில்லை அப்படி என்று சொல்லிவிட்டு ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே படி அரிசி வாங்கி கொண்டு ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் படியிழக்க கிளம்பும் பொழுது அந்த கைலாச மலையதில என் நாயகப்பட்ட பார்வதிதேவி எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
என்ன பகவான் என்ன? சரி. எப்படி? இல்லை இல்லை. ஆமா. என்னய்யா? சரி. ஆமா. என்ன என்னம்மா? எப்படி எப்படி இருக்கா?
அது வெள்ளி கைலாசத்து ஐயா, அது வெள்ளி கைலாசம் அம்பிகைய பார்வதி அந்த வடக்கு கோட்டை வாசலே அந்த பகவானை மனதிலே ஐயா பூ முடித்து போட்டவை, ஐயா பூ முடித்து போட்டவை அந்த பெருமணங்கை பார்வதியா.
சத்தே கைலாசத்திலே ஐயா வாசலிலே வைத்து வைத்து ஐயா
ஏ பகவான் தேவி பார்வதியா
ஐயா பூ முடித்து பொட்டுவேன் ஏவர் மடங்கை பார்வதி திகழமேது வைத்துக்கொள் அந்த திருமடங்கை பார்வதி அந்த வடக்கு கோட்டை வாசலி ஐயா சிரித்த நல்ல முகமா எம்மா சிரித்த நல்ல முகமா அந்த சீதாராமன் தங்கையா
வைத்து பார்வதியா தாண்டி பார்வதியா வாசலிலே மாக முகமாக தங்கையாவா
ஏ நல்ல முகமாவே, ஏ நல்ல முகமாவே, ஏ சிவன் தேவி பார்வதியா.
அடே போட் போட் ஐயா சிரித்த நல்ல முகமா அந்த சீதாராமன் தங்கையா அந்த வடக்கு கோட்டை வாசலிலே ஐயா பகவானை மனதிலே அங்க பௌசுடனே இருக்கும் போர் அந்த கைலாசம் மலையாது அந்த கைலாசம் மலையாது ஐயா என்ன என்ன நடக்குதான்.
ஆக தங்கையாவா வாசலிலே பதிலெண்ணி போது அதிலே அதிலே தக்கதான.
ஏ கைலாச மலையதிலே, ஏ கைலாச மலையதிலே, ஏ என்ன என்ன நடக்குதானா? ஏ
அப்படி ஆதி வெள்ளை கைலாசத்திலே என் தாயாகவிட்ட பார்வதா தேவியானவள் ஆண்டவனுடைய வார்த்தைப்படியே வீட்டுக்காரன் நம்மவோட அழக போல அகில உலகத்திலே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, தேவையானவா என்ன? பார்வதி நம்மளை விட பகவான் உலகத்தில் அழகான பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டார.
அதாவது
என்ன
சரி
வீடான வீட்டில் கணவர்கள் வந்து மனைவிர்கிட்ட ஒன்னை வீட அழகு பெண்கள் உலகத்திலே யாரும் இல்லைன்னு சொன்னா
சரி, அன்னைக்கு கூட ரெண்டு கூட்டு வைப்பா, நல்லா அப்பளம் பொரிப்பா, நெய்யை ஊற்றுவா, சாம்பாரை வைப்பா, அழகா சாப்பிடலாம்.
சாப்பிட கொடுப்பாள, சாப்பாடு கொடுப்பாள, கிடைக்கும்.
கேட்டதெல்லாம் அப்படி டான் டான்னு கிடைக்கும்.
சொன்னதெல்லாம் நடக்கும்மா.
அந்த அம்மா சந்தோஷப்படுறது ஒரே விஷயம் அதுதான்.
என்ன விஷயம்?
ஒரு மழை பூக்காண்டி தான் அம்மா ஆசைப்படுவா,
ஒரு முழம் பூவுக்கு தான் இந்த அம்மா மல்லுக்கு நிற்பா. ஒரு நெக்லஸே வாங்கிடலாம். ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்துட்டு நெக்லஸை தானே தந்துடுவாள்.
ஆமாம்
கொடுத்துருவாள.
உங்கள் அம்மிட்ட வாங்கியிருக்கோம்லண்ணா.
ஆமாம்
ஆ,
வாங்கி வாங்கி தான் ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு.
ஆச்சு.
நீ பிறந்த வீட்டுக்குள்ள ரூபா 5000 ரூபா தேவைப்பட்டது, ரெண்டு முழம் மல்லிகைப்பூ முடிஞ்சது போ, நெக்லஸை கலத்து, அவ்வளோதான்.
சரி ஆமாம் சரி, அவ்வளோ முடிஞ்சுது.
சரி.
ஆமாம்.
ஆ, என்னம்மா
அதே போலவே கைலாச மலை இதிலே இந்த ஆகவட்ட பார்வதா தேவியானவள்
பார்வதா தேவியானவள்
வடக்கு கோட்டை வாசலில் இருந்து கொண்டு பூ முடித்து பொட்டு வைத்த பெருமாள் நங்கை பார்வதியாக சிரித்த நல்ல முகமாக சீதாராமை நங்கையாவா வடக்கு கோட்டை வாசலில் இருக்கும் பொழுது
இருந்து கொண்டு ஆமா சரி, அங்கேயும் கேட்டுங்க. இந்த வில்லுக்கும் ரெண்டு கட்டி விடுங்க.
பில்லுக்கு 2 தூக்கு துண்டு. சரி.
அப்படி கைலாச மலையதிலே நாரதர் மகரிஷியானவர் வந்தார்.
ஆமாதாயி. சரி.
ஏ பாட்டி பார்வதி,
என்ன பேரப்பிள்ளை, என்ன பேரப்பிள்ளை, என்னப்பா
ஏ பார்வதி பாட்டி, ஏ என்ன கெக்கா புக்கா கெக்கா புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கே, என்ன விவரம்?
தனியாக இருந்து சிரிக்கலாமா?
தனியா இருந்து சிரிச்சா என்ன சொல்லுவாங்க?
தனியாக இருந்து சிரிச்சோம்னு சொன்னால் திருநெல்வேலி சினேகாவில் கொண்டு சேர்த்துருவாங்க.
ஆமா ஆமா, புத்தி
கீழ்ப்பாகத்துல கொண்டு சேர்ப்பாங்க.
சரி.
சோமலாம்னு நினைப்பாங்க.
அப்ப ஏ ஆவட்டி பார்வதி, இப்படி ஒத்தையில இருந்து கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு என்ன விவரமாச்சு?
ஆ, என்ன பேரப்பிள்ளை, நான் எதுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
எதுக்கு பாட்டி சிரிக்க?
உங்கள் தாத்தா சிவபெருமாங்கிட்ட என்ன பாரு கொஞ்சம்,
சரி, என்ன
ஆமா
பேரப்பிள்ளை என் மூஞ்ச கொஞ்சம் பாரு,
பாருங்க பாரு.
ஏ பாட்டி நீ முதல்ல சொல்லு.
பாட்டி எப்படி இருக்கேன் பார்த்தியா?
நல்லா தான் இருக்கு, உனக்கு என்ன குறைச்ச?
பாட்டி என்னை விட அழகான பெண்கள் இருக்கான்னு மாப்பிள்ளை சிவபெருமாங்கிட்ட கேட்டேன்.
சரி, தாத்தா என்ன சொன்னாரு?
அவர் என்ன குறுகுறுன்னு பார்த்தாரு. பார்த்துட்டு உன்னை விட அழகான பெண்கள் உலகத்தில் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஐயோ,
ஏ பாட்டி பார்வதி, ஏ புழுவுனி மாடே வாண்ட புழுவிட்டாரு.
என்ன பேரப்பிள்ளை, என் வீட்டுக்காரரைய புழுவணி மாடங்க, என் வீட்டுக்காரர் உண்மையைத்தான் சொன்னாருன்னு நான் நினைக்கேன்.
ஆமா. ஏ பாட்டி பார்வதி, தாத்தா உன்கிட்ட என்ன சொன்னாரு?
என்ன பேரப்பிள்ளை, என்னை விட அழகான பெண்கள் இல்லைன்னு சொன்னாரு.
ஏ பாட்டி பார்வதி, உன்னை விட அழகு பெண்கள் எங்க இருக்கிறார்கள் தெரியுமா?
என்ன பேரப்பிள்ளை, எங்கம்மா இருக்கின்றார்கள்?
நாகலோகம் என்னோ பட்டணத்தே,
பட்டணத்திலே
ஏ பட்டணத்தே,
பட்டணத்தில்
பட்டணத்திலே
ஏ நாகமூடி ராஜனு,
பட்டணத்தில்
ராஜமன்னே
நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்திலே
எம்மா நாகலோக ஏ பட்டணத்தே, என் நாகமூடி என் ராஜனுக்கும் என் நாகக்கண்ணி ஏ பெண் கொடிக்கும் ஏ அட்டகாளி என் 8 பேர்கள் அங்க அழகுடனே ஏ இருக்காளு.
ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா என்ன ஆமா ஆமோ ஆமா ஆமா
இந்த முப்பிடாதி முப்பிடாதி அழகை போ, என் அழகை போல் என் மூவுலகில் மூவுலகில் யாரும்
முப்படாதி அழக போல போல உலகில் யாரும் இல்லை.
முப்பூடாது அழக போல அழக போல மூவுலகே மூவுலகே யாரும் இல்லை.
ஆமோ ஆமோ
ஏ முப்பிடாதி அழகை போல் ஏ மூவுலகில் யாருமேல் என் மாரியம்மா அழகை போல் இந்த மாநிலத்தில் யாருமேல் ஏ சந்தன மாறி அழகை போல் இந்த சகலத்தில யாருமேல் ஏ யா பாட்டி எ பார்வதி, நீ என்னுடைய வார்த்தையால் இந்த ஆட்டகாளி அழகை போல், இந்த ஆட்டகாளி அழகை போல் இந்த ஆவணியில் யாரோ.
போல இல்லை, அழகை போல யாரும் இல்லை, அழகை போல யாரும் இல்லை. பார்வதியா வார்த்தை கேளி போல அகை போல யாரும் இல்லை.
அட்டகாளி அழகை போலே அட்டகாளி அழகை போலே ஏ அவனில யாரும் இல்லை.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே
ஆதி பொன்னொழி என்னும் கைலாச மலையில்
வடக்கு கோட்டை வாசலில் நாரதர் மகரிஷியானவர் சொல்கிறார்.
நாரத மகரிஷியானவர் சொல்கின்றார், என் பேரப்பிள்ளை, என் பாட்டி, உங்களை விட அழகான பெண்கள் ஆண்டவன் இல்லைன்னு சொன்னாரு.
ஆமா, என்ன தாத்தா சொன்ன அப்படித்தான் சொன்னாரு.
உங்களை விட அழகான பெண்கள் எங்க இருக்காங்க தெரியுமா?
எங்க எங்கய்யா இருக்காங்க?
நாகலோகம் எனும் பட்டணத்தில் நாகமுடி ராஜ மன்னனுக்கும் நாகக்கன்னி பெண் கொடிக்கும் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றல்ல நான்கல்ல அட்டகாடு 8 பேர்கள் பிறந்திருக்கின்றார்கள்.
சரி, ஆமா ஆமையா. யார் யாரெல்லாம்? எத்தனை எத்தனை ஐயா? எப்படி என்ன என்னத்தா
எப்பா என் பாட்டி, நீ தான் அழகு அழகுன்னு தனியாக இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிய.
சிரிக்கிய சிரிக்கிய நீ?
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு.
இருப்பான் இருப்பான்,
நாம தான் கெட்டிக்காரன்னு நினச்சிக்கிட்டு நாம இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
நம்ம தான் அதிகமாக சாப்பிடுதுன்னு நாம நினச்சோம்னா நம்ம 5 சப்பாத்தி சாப்பிட்டா பின்னால் 7 சப்பாத்தி சாப்பிடுறதவே ரெடியாக இருக்கான்.
ஆமா, ஆள் இருக்கு ஆள் இருக்கு ஆள் இருக்கு, நம்மகிட்ட ஆள் இருக்கு, இருக்காங்கல்ல.
இருக்காமில்ல? நம்ம தான் 40 கட்டு பீடி சுற்றுதான், யாரும் சுத்த முடியாது. நம்ம பீடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு நாம நினச்சா நமக்கு பின்னால் 60 கட்டு பீடி குன்னி முத்து மாதிரி சுத்ததுக்கு ஆள் இருக்கும்.
நினைச்சோம்னு சொன்னா அதே அப்ப அதுக்கும் ஆள் இருக்கத்தான் செய்யுது.
இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்கு, இருக்குல்ல.
எப்போ நம்ம தலைமுடி இழுக்க மாதிரி யாரும் இழுக்க முடியாதுன்னு நம்ம நினச்சோம்னு சொன்னால் இன்னொன்று அழகாக அதை விட சூப்பராக இழுக்கிறதுக்கு ஆள் இருக்கும்.
நினைச்சு சொன்னா ஆமா,
அதுபோல் வையகத்தில் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் கண்டிப்பாக உண்டு.
சரி, உண்டு உண்டுல்ல.
அதனால் என் பாட்டி பார்வதி பாட்டி, உங்களை விட அழகான பெண்கள் ஒன்றல்ல இரண்டல்ல அக்கா தங்கைமார்கள் 8 பேர்கள்.
என்ன பாட்டி? சரி, எத்தனை எத்தனை பேர் இருக்காங்க? யார் யாரெல்லாம்?
நாகலோகமனு பட்டணத்தில் நாகமுடி ராஜ மன்னனுக்கும் நாகக்கன்னி பெண்கொடிக்கும் எங்க அம்மா கல்லூரணியை அரசாட்சி செய்யக்கூடிய இந்த முத்தா, அதாவது முப்பிடாதி அம்மா அழகை போல மூவுலகில் யாரும் இல்லை.
ஆமோ ஆமையா, ஆமா. யாரு? கிடையாது கிடையாது.
கல்லூரணி மக்களை காக்கும் மாரியம்மன் அழகை போல எல்லாரும் அப்படியே உள்ள பாருங்களேன், அம்மா எவ்வளோ அழகா இருக்க பாருங்க.
அழகை போல
இப்படி ஒரு அலங்காரத்தை எங்கேயும் பார்க்கல.
ஜெகஜோதியா இருக்காள அம்மா.
அங்கேருந்து பூ பந்தல் என்ன, எல்லாரும் வில்லுக்காரங்களுக்கு பூ பந்தல் போட்டு விட்ருவாங்களா ஐயா எங்கேயாவது?
சரி, அது நமக்கு போட்டிருக்காங்களா?
அது கல்லூரணியில் மட்டும்தான், கோயிலில் மட்டும் போட்டு விட்டுட்டு அந்தால விட்டுருவாங்க.
ஆமா அண்ணன், விட்டுருவாங்களே.
இப்போ நாங்களே பாருங்கள் பூ பந்தலுக்குள்ள இருக்கோம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
சரி, ரொம்ப அழகா இருக்க.
அதுபோல் எப்பா நாரதரே, அட்டகாலி அழகை போல அவனி உலகத்தில் யாருமே இல்லைப்பா அப்படி என்று சொன்ன உடனே ஆதி பராசக்தி பார்வதி பார்த்தா, என் பேரப்பிள்ளா, என்னை விட அழகான பெண்களை ஆண்டவன் இல்லைன்னு சொன்னார்.
என்ன? இல்லை இல்லையே. சரி, என்ன செய்தாள்? என்ன சொன்னார?
நீ 8 பேர் இருக்கான்னு சொல்றீங்க, நீ உண்மையை சொல்லுதியா பொய் சொல்லுதியா?
ஆமா, உண்மைதான் பாட்டி, உண்மைதான் பாட்டி.
என் பாட்டி பார்வதி,
என்ன
என்ன?
நான் என்னைக்காவது உன்னை பொய் சொல்லுவேனா?
பேரப்பிள்ளா? ஏன் உன்னை பற்றி தெரியும் நாரதர், நீ எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா? சின்ன விஷயத்தை பெரியசாக்கிடுவ.
தாத்தா புழுவிடி மாடு உன்னை புழுவிட்டாரு பாட்டி அப்படி என்று சொல்லும் பொழுது என் தாயாகப்பட்ட பார்வதா தேவியானவ அந்த வடக்கு கோட்டை வாசலில எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
அப்படியா? சரி, என்னம்மா எப்படி அம்மா இருக்க?
வடக்கு கோட்டை வாசலில
வாசலிலே
வாசலில
ஐய வாசலில
வாசலிலே
வாசலில
ஐய அம்பிகையவா
யா பார்வேதியா வாசலிலே
ஐயா வடக்கு கோட்டை வாசலிய இந்த அம்பிகைய பார்வதி
செலிலே பார்வதியா
அணை மனதிலே ஐயா திருக்கிழமை வைக்கா ஐயா திருமலங்கை பார்வதி ஏ அழுக்கு நல்ல புடவையோ எம்மாளுக்கு நல்ல புடவையோ அவ அலங்கோலமாயிருக்கா.
எண்ணி காளே பார்வதியா ஓடி வையோடி இருக்காளே
எம்மாளுக்கு நல்ல புடவையோ அவ அலங்கோலமாயிருக்காள்.
புடவையோடு இருக்காளே
ஏ அம்பிகையோ பார்வதியா அந்த கடவுளையும் மனதில் ஏன் ஐயா கண்ணண்டங்கை பார்வதி அந்த வடக்கு கோட்டை வாசலே அம்மா முத்து முத்த கண்ணீரே ஐயா முகமெல்லாம் சுவாரவி ஐயா பவளம் போல கண்ணீரே எம்மா பவளம் போல கண்ணீரே அவ பக்கமெல்லாம் சுவாரவி.
பார்வதியா இளநீ பார்வதியா இலே இறைத்த சோரவிட்ட இறைத்த இறைத்த சோரவிட்ட.